இந்த மழை காலத்துல நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ். அதாவது தொண்டை கட்டிக்கிட்டு கரகரன்னு பேசுற மாதிரி பேசுவாங்க, தொண்டை கம்மிக்கும். ஸோ அதுதான் ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு நாங்கள் ஹோமியோபதியில Belladonna two hundred, Carbo veg two hundred, Causticum two hundred இந்த மூன்று மருந்துகளும் நீங்க எடுத்துக்கும் போது உங்களுடைய தொண்டை கம்மல் வந்து சரியாகி அந்த கொரகரப்பு, அதனால சளினால ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் அழகா சரியாகிறத பார்க்க முடியும். ஸோ ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்னால யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மழைக்கு வாய்ஸே வர மாட்டேங்குது, ரொம்ப தொண்டை கரகரன்னு இருக்கு, கரகரன்ற மாதிரி பேசுறதே சரியா புரியாத மாதிரி கரகரப்பா பேசுறாங்கன்னா மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கிக்கோங்க. மூன்று மூன்று மாத்திரைகள் நான்கு வேளை எடுத்துக்கோங்க அந்த வாய்ஸ் மாறுற வரைக்கும். அதுக்கு பிறகு இந்த மருந்தை வாய்ஸ் மாறின பிறகு நிறுத்திடலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத மருந்து. ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸுக்கு மறக்காம நம்மள லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த மழை காலத்துல நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ். அதாவது தொண்டை கட்டிக்கிட்டு கரகரன்னு பேசுற மாதிரி பேசுவாங்க, தொண்டை கம்மிக்கும். ஸோ அதுதான் ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு நாங்கள் ஹோமியோபதியில Belladonna two hundred, Carbo veg two hundred, Causticum two hundred இந்த மூன்று மருந்துகளும் நீங்க எடுத்துக்கும் போது உங்களுடைய தொண்டை கம்மல் வந்து சரியாகி அந்த கொரகரப்பு, அதனால சளினால ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் அழகா சரியாகிறத பார்க்க முடியும். ஸோ ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்னால யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மழைக்கு வாய்ஸே வர மாட்டேங்குது, ரொம்ப தொண்டை கரகரன்னு இருக்கு, கரகரன்ற மாதிரி பேசுறதே சரியா புரியாத மாதிரி கரகரப்பா பேசுறாங்கன்னா மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கிக்கோங்க. மூன்று மூன்று மாத்திரைகள் நான்கு வேளை எடுத்துக்கோங்க அந்த வாய்ஸ் மாறுற வரைக்கும். அதுக்கு பிறகு இந்த மருந்தை வாய்ஸ் மாறின பிறகு நிறுத்திடலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத மருந்து. ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸுக்கு மறக்காம நம்மள லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.